நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனை செவிலியர் அலமேலு அவங்கள தான் பாத்துட்டு இருக்கிறீங்க. அரசு மருத்துவமனை செவிலியரா சிடுமூஞ்சியா இருப்பாங்களே, சும்மா எரிஞ்சு கொட்டுவாங்களேன்னு சொல்லி நம்ம நினைச்சா இது அந்த செவிலியர்ல. செவிலியர்னா யாரு, எப்படி இருக்கணும், அவங்களுடைய பொறுப்பு என்னங்கிறத நிரூபிச்சு இந்திய அரசின் செவிலியருக்கான நேஷனல் புளோரன்ஸ் நைட்டிங்கேல்ங்கிற விருதினை
ஜனாதிபதி கையால வாங்கியிருக்கிறாங்க.
இவங்க நர்சிங் படிக்கிறதுக்காக முடிவெடுத்த நேரத்துல இவங்க தந்தை கிட்ட அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே போய் அடைச்ச நர்சிங் எல்லாம் ஒரு படிப்பா என்று சொல்லி சொன்னாங்க. ஆனா இவங்களுடைய தந்தை அட போயா, உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும், அது உயிரை காக்கக்கூடிய ஒரு படிப்புன்னு சொல்லி அவங்கள நர்சிங் படிக்க வச்சாரு. அவங்க மலை கிராமங்கள்ல இருந்து நகர்ப்புற மக்கள் வர வரக்கூடிய நோயாளிகளுக்கு ஒரு அக்காவா ஒரு அம்மாவா இருந்து அவங்கள கேர் எடுத்து பாத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் கூட எந்த நோயாளி மேலையும் கோபம் காட்டினதோ எரிச்சல் காட்டினதோ கிடையாது. செவிலியர் தொழில்னா என்னங்கிறத முழுமையா படிச்சு உணர்ந்து இந்த தொழிலுக்கு வந்தவங்க. இதுதான்டா ரியல் நர்ஸ்ன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுற வண்ணம் இருக்கிறாங்க. எனிவே, தாய் உள்ளம் கொண்ட செவிலியருக்கு பாராட்டுகளும் வாழ்த்து.